அதுவும் நம்முடைய வீட்டில் நடைபெறக்கூடிய திருமண நிகழ்ச்சியில பங்கேற்க வருகிறார். உடல்நலத்தை விட எனக்கு அதுதான் முக்கியம் என்ற அந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதை எண்ணி நாமெல்லாம் நெகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆக மணி அவர்கள் 1987 இருந்து கழக உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டு களப்பணியை ஆற்றி வருகிறார். வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் இவருடைய ஆற்றலை பார்த்து 2016 மாவட்ட வழக்கறிஞர் பிரிவினுடைய துணை அமைப்பாளராக பொறுப்பேற்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றார். அதைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாப்பிரெட்டிப்பட்டியுடைய சட்டமன்ற இடைத்தேர்தலில் கழகத்தினுடைய வேட்பாளராகவும் போட்டியிட்டிருக்கிறார். அதற்கு பின்னால் 2020-22 வரை மாவட்ட பொறுப்பு குழுவினுடைய உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறார். 2023 தருமபுரி மேற்கு மாவட்டத்தினுடைய துணைச் செயலாளராக அவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து நிறைவேற்றியிருக்கிறார். இப்படி படிப்படியாக அடுத்தடுத்து அவருக்கு பல பொறுப்புகள் அவரை தேடி வந்து அதை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் பணியாற்றிய அந்த சிறப்பான நிகழ்ச்சிகளெல்லாம் எண்ணி பார்க்கிற நேரத்திலே தான் அவர் இப்பொழுது தருமபுரி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராகவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல இன்றைக்கு தருமபுரி கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராகவும் இருந்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். ஆக மக்கள் பணி, கழக பணி, இந்த ரெண்டு பணிகளையும் அவர் சிறப்பாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். மணி என்கிற அவருடைய பெயருக்கு முன்னால அவருடைய இனிஷியல் ஆ, ஆவண்ணா என்ற அந்த ஆ தான் அவருடைய இனிஷியலாக அமைந்திருக்கிறது. அவருடைய சிறப்பான செயல்களை பார்த்து எல்லோருக்கும் ஏற்படுகிற வியப்பு தான் அது. அப்படியா என்று எல்லோரும் சொல்லக்கூடிய வகையில வளர்ந்திருக்கிறார் நம்முடைய ஆ மணி அவர்கள். ஆக கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு அது பதவிகளாக இருந்தாலும் பொறுப்புகளாக இருந்தாலும் தேடி வரும். ஆக அப்படி தேடி வந்த பொறுப்பைத்தான் இன்றைக்கு அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய மணி பெயருக்கேற்றாற்போல் மணியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு செயல் வீரருடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியில பங்கேற்கிற நேரத்தில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். நேற்றைய தினம் மிக முக்கியமான தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய கூட்டத்தை சென்னையில நடத்தி முடித்துவிட்டு நானும் நம்முடைய தொல் திருமாவர்களும் மற்றவர்களும் இங்கே வந்திருக்கிறோம். நேற்று நாம் அந்த கூட்டத்தை கூட்டி பல்வேறு கருத்துக்களை, ஆலோசனைகளை எல்லாம் வழங்கியிருக்கிறோம். முக்கியமான ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். என்ன என்பது உங்களுக்கும் தெரியும். அடுத்த ஆண்டு நாம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தலை அடிப்படையாக வச்சு வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய SIR என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் மையப்படுத்தி சீராய்வு என்ற பெயரில் ஒரு தீய செயலை, சதி செயலை தேர்தல் ஆணையம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது. ஆக அதை தடுப்பதற்கான முயற்சியில நம்முடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து பேசி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையாக தேர்தலை நடத்த வேண்டும், உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு உரிய அவகாச காலத்தை கொடுக்கணும். பதற்றம் இல்லாத சூழல்ல தான் அதை செய்யணும். அப்படி இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில முழுமையான திருத்தப் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் நினைக்கிறது. அதற்கு காரணம் உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் அது. அதைத்தான் பீகார் மாநிலத்தில் செஞ்சாங்க. இப்ப மற்ற மாநிலங்கள் செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க. பீகார்ல இதை செஞ்சப்போ தொடக்கத்திலேயே தமிழ்நாட்டிலிருந்து முதல் எதிர்ப்பு குரலை நாம தான் பதிவு செஞ்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு ராஜீவ்காந்தி அவர்கள், அதே போல பீகாரினுடைய இளம் சிங்கமாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்களும் அந்த SIRக்கு எதிராக அந்த மாநிலத்தில் ஒரு பெரிய புரட்சியை செஞ்சாங்க.
அதை தொடர்ந்து உயர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தேர்தல் ஆணையம் அதற்குரிய பதிலை சொல்லல, உரிய விளக்கத்தையும் சொல்லல. பீகார் மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றும் சில மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தத்தான் நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை நேற்றைக்கு கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். நாம நடத்தின கூட்டத்துக்கு கூட இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதில் பங்கேற்கல, இன்னும் ஓரிரு கட்சிகள் அதில் பங்கேற்கல. தேர்தல் ஆணையத்தில் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்காக நான் உள்ளபடியே அவங்களுக்கு நன்றி சொல்றேன். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்கள் இதுல கூட இரட்டை வேடத்தை காட்டியிருக்கிறார். பாஜகவுக்கு பயந்து தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையை எதிர்க்க பழனிசாமி பயப்படுகிறார். அதே நேரத்தில் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அறிக்கையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இன்று பத்திரிகையில நீங்க பார்த்திருக்கலாம். எதை காட்டுகிறது? தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையில பழனிசாமி அவர்களுக்கு சந்தேகம் இருக்கிறது தான் இது காட்டுகிறது. ஆனால் அவரால் வெளிப்படையாக இதை எதிர்க்க முடியல. தான் பாஜகவுடைய பாதம் தாங்கி பழனிசாமி என்பதை நொடிக்கு ஒரு முறை அவர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் உறுதியா சொல்றேன், பாஜக எப்படிப்பட்ட சதி செயலை செய்தாலும் அவங்களால தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாது என்பதை அழுத்த திருத்தமாக நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதனால்தான் தங்களுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டில் எதுவும் எடுபட மாட்டேங்குது என்கிற அந்த ஆத்திரத்துல தான், நம்ம மேல இருக்கக்கூடிய வன்மத்துல தான் இப்ப என்ன பேசுறாங்க. அதுல குறிப்பா மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே போய் பீகார் மாநிலத்தில் போய் என்ன பேசியிருக்கிறார்? தான் எல்லாருக்குமான பிரதமராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் மோடி அவர்கள். ஆனால் அங்கே போய் என்ன பேசுகிறார்கள் சொன்னால், தமிழ்நாட்டை காட்டி பீகார்ல வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டை எல்லோருடனும் சகோதரத்தோடும் பழகக்கூடிய நம்மை பற்றி இந்த மண்ணில் வாழக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும். கடந்த 1ஆம் தேதி வெளியாகி இருக்கக்கூடிய தினத்தந்தி நாளிதழ்கள் கூட பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் அழைத்திருக்கக்கூடிய பேட்டியை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்கிறது. தமிழ்நாடு எப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருது, தங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படியெல்லாம் உயர்த்தி இருக்குதுன்னு மிக தெளிவா பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் வந்து பணிபுரியக்கூடிய, தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பீகார் மக்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பீகார்ல வாக்கரசியலுக்காக அங்கே போய் நாடகத்தை நடத்தி இருக்கிறார். நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பீகார்ல பேசின அதே கருத்தை இந்த தமிழ்நாட்டில் வந்து பேச முடியுமா? பேசுவாரா? பேசுவதற்குரிய தைரியம் இருக்கிறதா என்ற கேள்வியைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன். ஆக யார் என்ன சதி செஞ்சாலும், எத்தனை அவதூறுகளை நம்ம மீது பரப்பினாலும், எவ்வளவு போலி செய்திகளை எல்லாம் அவங்க உருவாக்கினாலும், நான் தெளிவோடு சொல்லுகிறேன், இங்க நம்முடைய தொல் திருமாவர்கள் குறிப்பிட்டதை போல 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி நிச்சயம் அமையும் அமையும் என்று நான் இந்த நேரத்தில் அன்றைக்கு எல்லா சேனல்லையும் சொல்லுகிறேன், எல்லா டிவியிலையும் எல்லா சேனல்களையும் திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமைஞ்சது என்ற செய்தி தான் வரப்போகிறது. அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஆக தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக இதை நான் இங்கே தெளிவோடு சொல்ல விரும்புகிறேன். ஆக ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி அமைய நீங்கள் எல்லாம் உறுதுணையாக, உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, 2021 தேர்தலில் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுகவிலிருந்து மீட்டிருக்கிறோம். 2026 தேர்தலில் தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிருந்து பாதுகாக்கக்கூடிய தேர்தலாக அமையப் போகிறது. எனவே கலைஞருடைய உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அதற்கான வெற்றிக்கு நீங்கள் உழைக்க வேண்டும். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மணமக்கள் கிட்ட நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய பெயர் ஒருவேளை தமிழில அழைக்க முடியாத நிலையில் இருக்கலாம். ஆனால் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மணியின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். தமிழ் உணர்வை தமிழகத்திலே உருவாக்குங்கள். அதற்கு நீங்கள் உறுதி தர வேண்டும் என்று அந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் எல்லா நன்மைகளும் பெற்று வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.